Hi friends, Pandian store எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மீனா வந்து நம்ம தான் கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட ரொம்பவே அழுகையோடுமே இருந்தாங்க. ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடே இருந்தாங்க. போலீஸ்கிட்ட நானே போய் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி தர மாதிரி குமார் வந்து கையை காலை எல்லாமே அசைக்கிறாரு. அவங்க அதாவது அவன் மூக்குலுமே மூச்சு வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, குமாருக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராஜி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவோம், ஆம்புலன்ஸ் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, இல்லை ராஜி, நீ கதிர்க்கும் செந்திலுக்கும் கால் பண்ணி சொல்லு, அவங்க எங்கே வந்திருக்காங்கன்னு தெரியல, நீ ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க, குமார் உயிரோடு இருக்கான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி வந்து கதிருக்கு கால் பண்ணுறாங்க. இதோ பக்கத்தில் வந்துட்டோம் ராஜி அப்படின்னு சொல்லி சொல்ல, கதிர் குமார் உயிரோடு தான் இருக்கான், கையெல்லாம் அசைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே நம்ம செந்திலுக்கும் கதிர்க்கும் அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்குது. அப்பா எப்படியோ இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியோ மீண்டுட்டோம், குமார் மட்டும் செத்துருந்தானா அவ்வளோதான், எந்த அளவுக்கு பூகம்பம் வெடிச்சிருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜு இருந்துட்டு, சரி கதிர், நீங்கள் எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ பக்கத்தில் வந்துட்டோம், நான் அவங்க வந்ததுமே நம்ம குமாரா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவோம், காரில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிரும் செந்திலும் கொஞ்ச நேரம் கழித்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் குமாரை வந்து தூக்கி காரில் போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாங்க. கீழே விழுந்துட்டாங்க, மயக்கம் வந்துடுச்சு, மூச்சு பேச்சே இல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட்டுமே போய்கிட்டு இருக்கு. இங்கே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மண்டையில் பலமாக அடிபட்டிருக்கு, அதனால தான் இவர் மயங்கி விழுந்தவர் திரும்ப எந்திரிக்கவே முடியல, இவர் அப்சர்வேஷனில் இருக்கணும், எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடும் இவர் தெளிவாக க்யூர் ஆகிறதுக்கு, தலையில் ரத்த கட்டு கட்டிகிட்டு இருக்குது, அது கொஞ்சம் கரையணும், அதுக்காக நாங்கள் ஸ்கேன் பண்ணணும், அதே சமயம் அவருக்கு அந்த ரத்த கட்டு கரையிறதுக்காக நாங்கள் மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அனுப்புவோம், அதனால் டைம் எடுக்கும், ஒரு வாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து இங்கே சொன்னதுமே இங்கே நம்ம கதிரும் செந்திலும் எப்படியாவது அவனை காப்பாற்றிருங்க ப்ளீஸுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நீங்கள் எதுக்கும் பயப்படாதுங்க, உயிருக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சக்திவேல் வந்து நம்ம குமாருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குமார் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஃபோன் வந்து நம்ம கோமதி கிட்ட தான் இருக்கும். கோமதி வந்து அண்ணன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம ராஜு கிட்ட சொல்கிறாங்க. ராஜு இருந்துட்டு அத்தை அட்டன் பண்ணாதீங்க, வேண்டாம், அப்படி அட்டன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி தான் ஆகணும், ஏன்னா குமாரோட ஃபோனு எப்படி உங்ககிட்ட வந்தது, குமாரை என்ன பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நீங்கள் இப்போதைக்கு ஃபோனை ஆன் பண்ணவே பண்ணாதீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, என்ன குமார் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான், ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான், எங்கே போயிருப்பான், 2 நாள் ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதாவது ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எப்போவும் குமார் இல்லாமல் நம்ம இருக்க மாட்டோம், நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் கூட எங்கேயோ போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடு இருக்காங்க. உடனே அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறாங்க, குமார் எங்கேயுமே என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டான், இப்போது எங்கேயோ போயிட்டுருக்கான், ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, அவன் என் வீட்டு பக்கம் வரலையா இல்லை வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எனக்கு எங்கெங்க தெரியும், அவன் எப்போ என் கூட உட்காந்து ஒரு வார்த்தை பேசியிருக்கான், எப்போவும் உங்கள் கூட தான் இருக்கான், எனக்கு என்ன தெரியும், அவன் எதுவுமே என்கிட்ட சொல்லிட்டும் போகலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, அவன் 2 நாள் ஆச்சு ஏன் அவன் திரும்ப வரல, அவன் எங்கேயாவது போயிருக்க போகிறான், இல்லை ஏதாவது அவனுக்கு பிரச்சனை நடக்க போகுதுங்க, நீங்கள் பாட்டுக்கு இப்படியே விட்டு வச்சுருக்கீங்க, அவன் எங்கே போனான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமாரோட அம்மா வந்து விசாரிக்கிறாங்க. அது தெரியாமல் தாண்டி உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், சரி நான் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வேறு எங்கேயாவது போயிருக்கானான்னு சொல்லிட்டு நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து குமாரை தேடி வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்கே நம்ம குமாரோட அம்மா கிட்ட கேட்குறாங்க, எங்கடி குமாரை ஆளவே காணோம், எப்போவும் என் வீட்டை விட்டால் குடவுனு, குடவுனை விட்டால் வீடுன்னு சொல்லிட்டு இருப்பான், இப்போ ஆளவே காணோம், எங்கே போயிட்டான் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல அத்தை, அவன் எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல, எப்போவுமே உதவாத வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான், இப்போ எங்கே போய் தொலைஞ்சானும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மா வந்து குமாரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பத்தாவுக்குமே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, எங்கே போனாலுமே அவன் வீட்டுக்கு வந்துடுவான், 2 நாள் ஆச்சு இன்னுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முத்துவேல் வந்து அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க, என்ன அம்மா ஏன் குமார் வந்து வீட்டில் ஆளே காணோம், ஏதாவது அரசியை தேடி இது போயிருக்கானா, அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க, ஒருவேளை அரசியை தேடி தான் போயிருக்கணும், அவன் ஏதாவது அங்கே பிரச்சனை பண்ணி இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு, அவனை இந்த வீட்டுக்குள்ளவே சேர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் போயிருக்க மாட்டான்ப்பா, அவன் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸும் கூட தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்பத்தா சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா, ஒரு வேளை அரசிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி அவன் நடந்துக்கிட்டானா அவனை நான் சும்மா விட மாட்டேன், நான் சொன்னதை தான் அவன் கேட்கணும், என் பேச்சை மீறி அவன் ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன் கை காலெல்லாம் உடச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா வந்து சமைக்கிறது, துவைக்கிறது, வீடு பெருக்கிறது இதே வேலையாக தான் போய்கிட்டு இருக்கு. பயங்கர கடுப்பில் இருக்காங்க. எப்போ தான் இவங்க வந்து தொலைவாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். பழனியை பார்த்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லையா, வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணுங்களேன், எப்போ பாரு நீங்கள் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, சொன்னால் தான் அந்த வேலையை செய்கிறீங்க, பொண்டாட்டின்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு பாசமே இல்லாமல் போயிடுச்சு. அன்றைக்கி என்னடான்னா மயில் வந்து அவ பேக்கை தூக்கிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு மயில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் பேக்கை தூக்கிட்டு போகிறீங்க, அப்போது பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் உள்ள வேலையை கொஞ்சமாவது பிரித்து எடுத்துக்கிட்டு செய்யலாம்ல, உங்களுக்கு நான் பொண்டாட்டின்ற ஒரு எண்ணம் இருந்தால் தானே ஊரில் உள்ளவங்களை எல்லாருமே வலிஞ்சிக்கிட்டு பார்ப்பீங்க, கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு உதவி செய்ய மாட்டீங்க, சீ புத்தி பாரு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனியை வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. பழனி இருந்துட்டு இங்கே பாரு சுகன்யா, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத, ஏதாவது வேலை செய்யணுமா சொல்லு செய்கிறேன், சும்மா அதை இதை பேசி என்கிட்ட பேச்சு வாங்கிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. என்னடி நீ ஃபோனு கூட பண்ண மாட்டேங்கிற, 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு தான் இருந்தேன், இன்றைக்கி ஃபுல்லாகவே நீ எனக்கு ஃபோனே பண்ணல, என்னை மறந்துட்டியா கோமதி நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே பதட்டத்துலேருந்து மீண்டு வெளியே வந்திருக்காங்க. இருந்தாலுமே பதட்டமாக தான் இருக்குது. ஏன்னா குமாருக்கு அடிப்பட்ட விஷயம், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்க விஷயம் எல்லாமே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பயத்தோடையே தான் இங்கே நம்ம கோமதி பாண்டியன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. பாண்டியனும் ஏன் கோமதி உன்னுடைய பேச்சே சரியில்லை, என்னாச்சு, ஏதோ பதட்டமாக பேசுகிற, அங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம கோமதி இருந்துட்டு அது வந்துங்க எவ்வளவோ பிரச்சனை நடந்துருச்சுங்க, எப்படியோ பிரச்சனை நடந்துச்சு, அது மூலமாக மிக மிக பெரிய பிரச்சனையெல்லாம் நடக்கிறதுக்கு இருந்தது, அதிலேருந்து நாங்கள் மீண்டு வந்துட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன கோமதி குழப்புற மாதிரியே பேசுகிற, என்ன பிரச்சனை அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த குமார் பையன் வந்து அரசிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரசி அதாவது குமாரை வந்து போயிடுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கா. அதுக்கு நீ என்ன தான் கல்யாணம் பண்ணணும், நான் உன்னை கல்யாணம் பண்ணாமல் விடவே மாட்டேன்டி, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் உன்னை கொன்று சாக வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போனான். நாங்கள் எல்லாருமே எத்தனையோ டைம் சொல்லி பார்த்தோம். அவன் வந்து இல்லை அரசி நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிச்சிக்கிட்டே இருந்தான். உடனே மீனா பதட்டத்தோடு போயிட்டு கையில் கிடச்சதை எடுத்து தலை மேலே அடிச்சிட்டா. அதுக்கப்புறம் கீழே விழுந்துட்டான். மூச்சு பேச்சே இல்லைங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்பவே பதறி போயிட்டோங்க. அழுக அழுகையாக வந்துச்சு. எல்லாருமே அழுதுகிட்டு இருந்தோம். இந்த விஷயம் என் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்ம குடும்பத்தை செதைச்சி போடுவாங்க அப்படின்னு நினச்சி நான் ரொம்பவே அழுதுட்டேங்க. மீனா வேற ஒரு பக்கம் நான் தான் கொலை பண்ணிட்டேன், இனிமேல் நான் இங்கே இருக்கக்கூடாது, நான் போலீஸ்கிட்ட சரண்டர் அடைஞ்சிடுறேன், நான் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுக்கிறேன், நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறா. அதுக்கப்புறம் ராஜி வேற குமாரக்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. குமார் சின்ன வயசுலேயே அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டானே, அவன் வாழ்க்கையை தொலைச்சது இல்லாமல் நம்ம நிம்மதியும் தொலைச்சிட்டானேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் அழுதுகிட்டு எல்லாரும் அழுது அழுது ரொம்பவே பயத்தோடு இருந்துங்க. அதுக்கப்புறம் ராஜி கதிர்க்கும் செந்திலுக்கும் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வர வச்சா, அவங்க வர சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கதிரும் செந்திலும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தா குமார் கை காலெல்லாம் அசைச்சான், அதுக்கப்புறம் தாங்க உயிரே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கோமதி இம்புட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நான் அப்போவே நினச்சேன் அவங்க எல்லாருமே தனியாக அனுப்புகிறேனே, கூட யாரையாவது அனுப்பி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். இந்த குமார் பையன் இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படியோ குமாருக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கூட அவன் மயக்கத்தில் தாங்க இருக்கான், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். எப்படியும் அவனுக்கு சரி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆகுமாங்க. தலையில் ரத்த கட்டு கட்டிட்டு இருக்கான், அதை க்யூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வாரம் வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். வீட்டில் குமார் காணுன்னு சொல்லிட்டு என் அண்ணனுங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கோம், மீனா தான் அவனை அடிச்சிட்டான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதாங்க, பேய் ஆட்டம் ஆடிடுவான் என் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. எப்படியோ குமாரவேலுக்கு எதுவுமே ஆகலை, அப்படி ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அவ்வளோதான், வர பிரச்சனையை நம்மளால் சமாளிச்சிருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கும். சரி கோமதி, எப்படியாவது குமாரை காப்பாற்றின்னு வாங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் உண்மை சொல்லணும். கோவிலுக்கு போகிறேன், சாமி கனவுல வந்துச்சு, அங்கே வந்துச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாயிருக்கிற நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க நான் என்னங்க இப்படியெல்லாம் நடக்கணும்னு தெரியுமா என்ன? நான் பாட்டுக்கு சாமி கும்பிடலான் தான் வந்தேன், ஆனால் இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துருச்சு. எப்படியோ அந்த கடவுளாக பார்த்து தான் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியோ விடுபட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை பொழைக்க வச்சிருச்சு போல். குமார் மட்டும் செத்துருந்தா அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே வந்து நம்ம சக்திவேல் வந்து குமார் எங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடம் எல்லா இடத்துலையுமே போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் குமார் வந்து கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. திரும்பவும் குமாருக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் ரீச் ஆகிறதில்ல. அதுக்கப்புறம் முத்துவேல் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி தான் குமரவேல் வந்து 2 நாளாக வீட்டுக்கு வரல, அவன் போகிற இடமெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு வீடு எல்லா இடத்துலையுமே பார்த்தேன், ஆனால் அவன் ஆளவே காணோம், எங்கே போனானே தெரியலண்ணே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணே, குமாருக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம சக்திவேல் வந்து ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு அவன் எங்கே போயிருக்க போகிறான், எங்கேயும் போயிருக்க மாட்டான்டா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாங்க. அண்ணா என்னென்ன எல்லாத்துலேயுமே நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் எதுவுமே நீங்கள் குமாருக்குன்னு நல்லது செய்யவே இல்லை, நீங்கள் எதுவும் பார்த்துக்காதீங்க, குமார் எங்கேயாவது பார்த்தீங்கன்னான்னு மட்டும் சொல்லுங்கள், அது மட்டும் போதும், குமார் எங்கே இருக்கான்ட்டு நானே கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி நம்ம சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் இருந்துட்டு, டேய் சக்தி, நீ சும்மா அங்கே இங்கேன்னு அலைஞ்சுன்னு இருக்காத, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொன்னால் அவனை கண்டுபிடிச்சி கொடுத்துட போகிறாங்க, அவனா குழந்தையா தொலைஞ்சு போகிறதுக்கு, உனக்காக தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, கண்டிப்பாக குமார் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலும் சக்திவேலும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அவங்க தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர்கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, ஒரே ஒரு மணி நேரத்தில் நாங்கள் குமார் எங்கே இருக்கான்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இங்கே நாங்கள் ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எங்கள் சக்திவேல். எங்கள் முத்துவேல் இருந்துட்டு எனக்கு வேலை இருக்குது, நான் போய்ட்டு அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ என்ன ஏதுன்னு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேல் கிளம்பிடுறாங்க. சக்திவேலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, எங்கே போயிட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் சுகன்யா இருந்துட்டு என்ன எப்போவுமே குமாரவேல் வெளியவே நின்று நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான், 2 நாளாக ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் குமார் கால் அதாவது சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் சக்திவேலுக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சக்திவேல் வந்து விஷயத்த சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, குமாரை காணுமா, எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒருவேளை அங்கே தான் மாமா போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே? அதான் கோமதி அத்தாச்சியெல்லாம் கோவிலுக்கு போயிருக்காங்கல்ல, அங்கே தான் போயிருக்கணும், அரசிக்கிட்ட பேசுகிறதுக்காக போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு கரெக்டு அங்கே தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து டைரெக்டாக அங்கே போகிறாங்க. அந்த ஊர் ஏரியாவே அலசி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் குமார் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறதா அவங்களுக்கு தகவல் வருது. இதை வந்து சக்திவேல் கிட்ட போலீஸ் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சக்திவேல் வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என் குமாரவேலுக்கு என்னாச்சு, என் மகனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. என்னென்னலாம் தெரியல, இப்போதைக்கு உங்கள் பையன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை இப்போவே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலுக்கு வந்து கால் பண்ணி சொல்லிவிட்டு முத்துவேலும் சக்திவேலும் எங்கள் குமார் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம கோமதி, அரசி, ராஜின்னு அவங்க வீட்டாளுங்க எல்லாருமே இருக்கிறத இங்கே சக்திவேல் பார்க்குறாங்க. என்ன இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே சக்திவேலை பார்த்த கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என் அண்ணன் இங்கே வந்துட்டானா, எப்படி கண்டுபிடிச்சிருமா, ஒருவேளை குமாருக்கு நடந்த பிரச்சனை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, மீனா தான் குமாரை அடிச்சிட்டான்ற விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, அப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையே, நம்ம ஆளுங்களுக்கு மட்டும் தானே மீனா அடித்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை வந்து நினைக்கிறாங்க. இங்கே நம்ம சக்திவேலை பார்த்த கோமதி ரொம்பவே பதட்டப்படுறாங்க, திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, ஹேய் குமாருக்கு என்னடி ஆச்சு, அவனை என்னடி பண்ணீங்க, எல்லாரும் சேர்ந்துன்னு அவனை ஏதாவது அடிச்சு இது கொன்னுட்டீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து கேட்குறாங்க. அண்ணே நாங்கள் எதுக்காக அண்ணே கொல்ல போகிறோம், அவன் அரசிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், நான் எதுக்காகடா பேசுகிறேன், இங்கேருந்து போடா அப்படின்னு சொல்லி சொன்னேன், அவன் கால் தடுக்கி தெரியாமல் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சக்திவேல் இருந்துட்டு, நீ சொல்கிற காரணம் எனக்கு கரெக்டாகவே படலை, குமார் மட்டும் ஏதாவது ஆகட்டும், உங்கள் யாரையுமே சும்மா விட மாட்டேன் நீ நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து குமாரை பார்க்கறதுக்காக வார்டுக்குள்ளே போகிறாங்க.
போனதுமே எங்கள் குமார் வந்து அப்போ தான் கண்ணை லைட்டாக அசைக்கிறாங்க. குமார், உனக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இந்த அரசியை பார்க்கறதுக்காக வந்திருக்க? உன் அரசியை விட உன் உயிர் தாண்டா எனக்கு முக்கியம். இவங்கக்கிட்ட வந்து ஏன் நீ இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? இந்த கோமதி என்னடானா நீ கீழே கால் தடுக்கி கீழே விழுந்துட்ட, அதனால தான் அடிபட்டுருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாடா? என்னடா நடந்துச்சு? எனக்கு ஒரு வார்த்தை நீ ஃபோன் பண்ணி சொல்கிறது இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சக்திவேல் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்க நம்ம குமார் இருந்துட்டு, அப்பா எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான்ப்பா, என்ன எல்லாரும் சேர்ந்து அடிச்சிட்டாங்கப்பா, அந்த மீனா தான் என் பின்னாடி தலையிலேருந்து என்னமோ கையில் வச்சுட்டு இருந்தாலாட்டுங்குது, என் மண்டை மேலே போட்டாப்பா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சுத்தமாக ஞாபகம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சக்திவேல் வந்து பயங்கர ஷாக்காக வராங்க. என்னடா சொல்கிற, எல்லாரும் சேர்ந்து உன்னை அடிச்சிட்டாங்களா? அந்த மீனாவை நான் சும்மா விட மாட்டேன், அவளுக்கு நம்ம குடும்பம்னாவே ஆக மாட்டேங்குதுடா, அப்படிதான் நம்ம கூட உன்னை இடிக்க வச்சா, இப்போது உன்னை அடித்து சாவடிக்கலான்னு பார்க்குறாளா, அவளை சும்மா விட மாட்டேன். அப்பா அரசி கூட பேசிக்கிட்டு தான்ப்பா இருந்தேன், அரசி என்ன சொல்கிறா, நான் உன் கூடலாம் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, உன்னை கல்யாணமும் பண்ணிக்க முடியாது, வீட்டில் உள்ளவங்க சொன்னதை தான் நான் செய்வேன், நான் சதீஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுறா சொல்கிறாப்பா. அதனால தான் கோவம் வந்து நான் அரசியை நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன், என்ன தவிர நீ வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, அப்படி பண்ணனா நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிச்சம்பா, அதனால தான் எல்லாரும் சேர்ந்து என்னை அடித்து என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க, அந்த மீனாவை சும்மா விடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் வந்து சாரி நம்ம குமார் வந்து சக்திவேலுக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே சக்திவேலுக்கு பயங்கர கோவம். உடனே வெளியே வந்து எங்கள் மீனாவை பயங்கரமாக முறைக்கிறாங்க. ஏய் மீனா, உனக்கு அப்படி என்னடி என் பையன் மேலே உனக்கு பகை, எதுக்காக அவனை அடித்து கொல்ல பார்த்த, இப்படி பாவி இப்படியெல்லாம் பண்ண உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, எதுக்காக எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிற, அப்படி தான் குடவுனை இடித்து தள்ளினேன், இன்னைக்கு என் பையனவே இல்லாமல் பண்ணிடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு, ஐயோ நான் உங்கள் பையனை கொல்லணும்னு நினைக்கல, அரசியை சாவடிக்கிறதுக்காக பார்த்தான், அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான், தற்காப்புக்காக தான் அவனை நான் அடித்தேன், மற்றபடி அவனை கொல்லணும் அப்படின்ற எண்ணத்துலலாம் நான் அடிக்க கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ மீனா, என் பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆகட்டும், உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், உன்னை இப்போவே போலீஸில் பிடிச்சு கொடுக்குறேன் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, உன்னால் அதெல்லாம் முடியாதியா, உன் பையனுக்கு ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணால் நீ ஓவராக தான் அழுத்துக்கிற, என் பொண்டாட்டியவே நீ ஜெயிலுக்கு அனுப்பிடுவியா, அவளை எப்படி நீ அனுப்பிடுவ, அவங்கள கொல்ல வந்திருக்கிறான், அதனால் தற்காப்புக்காக சும்மா அடிச்சிருக்காங்க, மயங்கி விழுந்துட்டான், அதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவியா, நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண அப்படின்னா அரசியும் நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் வந்து மிரட்டுறாங்க. ஓ நீ பாயிண்ட்டை பிடிச்சி பேசுறியா, இங்கே பார், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உங்கள் குடும்பத்தோடு வச்சு உங்களை கொளுத்திடுவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பயங்கர கோவத்தோடு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமாரை வந்து போய் பார்த்து பேசுகிறாங்க. நம்ம முத்துவேலுக்குமே ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. முத்துவேல் பயங்கர ஷாக்காக வராங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்போ தான் வந்து என்னடா இப்படி ஷாக் ஆகுற, என்னாச்சு, உன் முகமே சரியில்லை, ஃபோனில் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கேட்குறாங்க. உடனே முத்துவேல் இருந்துட்டு குமாருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம அப்பத்தா வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க, ரொம்பவே பயப்படுறாங்க. குமாருக்கு எதுவும் ஆகலைல்ல, ஐயோ கடவுளே, ஏன் எங்கள் குடும்பத்தை இப்படி சோதிக்கிற, குமார் உனக்கு என்ன ஆகலை இல்லைடா, எதுக்காகடா யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கே இங்கேன்னு போயிட்டு அடிபட்டுக்கிட்டு வர, ஐயோ முத்துவேலு எனக்கு குமாரை பார்க்கணும் போல் இருக்குது, அவங்ககிட்ட கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம குமாரோட அம்மா இருந்துட்டு என்னாச்சு என் பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. விஷயத்த சொன்னதுமே ரொம்பவே உட்காந்து அழுகுறாங்க. குமார் உன்னை நான் எப்பவும் திட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனால் நீ இல்லாமல் போயிடணும், நீ செத்துடணும்னு சொல்லிட்டு நான் எப்பவும் நினச்சி பார்த்ததில்ல. ஐயோ என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா நீ அங்கே இங்கேன்னு போன, ஐயோ கடவுளே அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமாரோட அம்மாவுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இன்னொரு சைடு நம்ம சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அரசி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. சதீஷ் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அப்போது அரசிக்கு நம்மளை பிடிக்கல போல், நம்ம எத்தனை தான் வாய்ஸ் நோட் போட்டாலுமே அவள் ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறா, அவள் மனசை அவளால் மாற்றிக்க முடியல போல், சரி நம்ம கல்யாணத்தை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அரசிக்குமே வாட்ஸ்அப் அதாவது வாய்ஸ் பேசி அனுப்புகிறாங்க. இங்கே பாரு அரசி, நான் திரும்ப திரும்ப உனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் நீ எந்த ஒரு ரிப்ளைவும் பண்ண மாட்டேங்கிற, உனக்கு அப்போது என்னை பிடிக்கல போல், உன் மனசை மாற்றிக்க பிடிக்கலன்னு நினைக்கிறேன், நீ உனக்கு எது என்ன தோணுதோ அதுவே செய், நான் உனக்கு பிடிக்கலன்ட்டு நான் நினைக்கிறேன், ஏன்னா நீ எந்த ஒரு ரிப்ளைவும் பண்ணல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் உனக்கு என்ன பிடிக்கல, அப்புறம் என்ன பண்ண முடியும், சரி நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன், வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட்ஸ் போடுறாங்க. ஆனால் நம்ம அரசி வந்து இதை பார்க்குறது கிடையாது, பார்த்துருந்தா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. சதீஷை வந்து இப்போது நம்ம அரசிக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு சைடு சதீஷ் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா என்ன விஷயம் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சதீஷோட அம்மா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே உமையால் இருந்துட்டு என்னப்பா என்னாச்சு, எதுக்காக உனக்கு பிடிக்கல, அரசி ரொம்ப நல்ல பொண்ணு தானே, அவளை எப்படி உனக்கு பிடிக்காம போயிடும், ஏதாவது பிரச்சனையா, அரசி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் உமையாள் வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. இங்கே நம்ம சதீஷ் இருந்துட்டு இல்லைம்மா எனக்கு என்னமோ அந்த பொண்ணை பிடிக்கல, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனால் எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சதீஷ் இப்படி சொல்கிற, நிச்சயம் நடந்துருச்சு, இந்த நேரத்தில் கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொன்னால் அவன் என்ன நினைப்பான், எப்படிடா இதை நிப்பாட்ட முடியும், என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுடா, நான் எதுவாக இருந்தாலும் சரி செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம உமையாள் கேட்குறாங்க. நம்ம சதீஷ் இருந்துட்டு இல்லைம்மா எனக்கு என்னவோ பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படி, அரசிக்கு ஏதாவது குறையா, இல்லை அரசி என்ன ஏதாவது உன்னை தப்பாக பேசிட்டாளா, இல்லை அரசி ஏதாவது லவ் இது பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம சதீஷ்க்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஐயோ அம்மா, அரசியெல்லாம் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அரசி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை போயிட்டு குறை சொல்ல முடியுமா, அப்புறம் எதுக்காகடா நீ கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா அதுக்கான காரணத்தெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, நீ கல்யாணத்தை நிப்பாட்டிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம உமையாளுக்கு ஒன்றுமே புரியல. இவங்க இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமார் கண் விழிச்சதுமே இங்கே நம்ம நம்ம சக்திவேல்கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க இல்லையா. அதனால் நம்ம சக்திவேல் வந்து அங்கே மீனா கிட்ட பயங்கர கோவப்படுறாங்க. என் மகனவே அடிச்சிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, நீ உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, நீ வேலை செய்கிறல வேலை, அந்த வேலையிலேருந்து ஃபஸ்ட்டு உன்னை தூக்குறேன், அதுக்கப்புறம் இந்த உலகத்துலேயே இல்லாமல் பண்ணுறேன்டி உன்னை, நீ எல்லாம் ஒரு ஆளாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக பேசி எங்கள் மீனாவை ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. நம்ம செந்திலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரியா, தேவையில்லாமல் என் பொண்டாட்டி அசிங்கப்படுத்தி பேசுகிற வேலை வச்சுக்கினேன் அவ்வளோதான். டேய் என்னடா உனக்கு அவ்வளோ கோவம் வருதா, அப்போது என் மகனை அவள் அடித்து கொன்னுடுவா, நான் எதுவுமே கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே எங்கள் செந்தில் எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சுக்கிறாங்க. பாண்டியனுக்கு அங்கே, அதாவது நம்ம பாண்டியன் வந்து இங்கவே நினப்பா இருக்குது என்ன பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாண்டியன் வந்து பழனிக்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு பழனியும் பாண்டியும் நம்ம அதாவது குமார் அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே இங்கே சக்திவேல் வந்து மீனாக்கிட்ட ரொம்பவே அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்க, இந்த சக்திவேல் எப்போ வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சக்திவேல் வந்து பாண்டியன்கிட்ட, ஓ உனக்கும் இதில் பங்கு உண்டா, என் மகனை குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் கொன்னுடலாம்னு நினச்சிங்களா, உங்கள் பொண்ணு கூட தான் என் பையனை லவ் பண்ணான், என் பையனும் உங்கள் பொண்ணை லவ் பண்ணான், ரெண்டு பேருமே விரும்பி தானே, ரெண்டு பேரும் பிடிச்சி போய் தானே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது உன் பொண்ணு பெரிய பணக்கார, எங்களை விட பெரிய பணக்கார வீட்டு பையன் கிடச்சதும் பணத்துக்காக ஆசைப்பட்டு லவ் பண்ண பையனை விட்டுட்டு வீட்டில் சொன்னவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாளா, பணப்பேய் பிடிச்சுவ, சி இப்படி ஒரு பொண்ணு என் பையனுக்கு வேண்டவே வேணாம், என் பையனுக்கு நான் ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இவளை கல்யாணம் பண்ணின்னு போகிறவன் ரொம்ப அதாவது ரொம்பவும் கஷ்டப்படுவான், ஒரு நாளைக்கு கட்டின்னு போனவனே வேண்டாம் இன்னொருத்தன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தேடி போயிடுவான், அப்படியேப்பட்டவ தானே உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே ரொம்ப அசிங்கப்படுத்தி பேச உடனே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என் மகளை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், என் பொண்ணு யாரையுமே ஏறு எடுத்து கூட இது வரைக்கும் பார்த்ததில்ல, உங்கள் பையன் தான் ஏதேதோ பேசி அவன் மனசை கரைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும்?